அண்டை வீட்டாரிடம் சண்டை, அண்டை வீட்டாரிடம் எதற்கு சண்டை என்று நினைத்தேன். ஆனால் வாருங்கள் பார்க்கலாம். அயலாரின் பாதுகாப்புக் கருவி நமக்கும் பாதுகாப்பு என நினைத்தேன். ஆனால் அது நம்மை எண்ணி வைத்த கண்ணி என்று அறிந்தேன். அயலாரின் நாய்கள் நமக்கும் காவலர் என நினைத்தேன். ஆனால் பாதுகாப்பு அவருக்கு, ஓயா இரைச்சல் நமக்கு என்று அறிந்தேன். அயலாரின் மரங்கள் வளர்க்கும் பண்பைக் கண்டு மகிழ்ந்தேன். ஆனால் குப்பை நமக்கு, மரம் அவருக்கு என்று அறிந்தேன். நம் வீட்டு மரங்கள் நமக்கே என நினைத்தேன். ஆனால் பூக்கள் பழங்கள் அயலாருக்கு, வளர்க்கும் கடமை நமக்கு என்று அறிந்தேன். வீதியில் வாகனம் நிறுத்தலாம் என நினைத்தேன். ஆனால் நம் வீடு முன் அவர் நிறுத்தலாம், அவர் வீடு முன் நாம் நிறுத்தக் கூடாது என்று அறிந்தேன். அயலாரின் இசைத்திறன் காதுக்கு விருந்து என நினைத்தேன். ஆனால் இசைத்திறன் அவருக்கு, தூக்கமின்மை நமக்கு என்று அறிந்தேன்.